உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து சங்கரா மீன் வறுவல். அதாவது இது வந்து ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்க போகிறோம். சங்கரா மீன் ரொம்ப ரொம்ப நல்லது. சங்கரா மீனில் வந்து எந்த மீனும் இல்லாத அளவுக்கு சங்கரா மீனில் ஒமேகா த்ரீ அதிகமாக இருக்குது. அந்த சங்கரா மீனை பற்றி நம்ம முன்னாடியே ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க் தரேன், போய் பாருங்கள். இப்போ அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. சங்கரா மீன் வந்து ஒரு கிலோ அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கழுவி மஞ்சத்தூள் போட்டு சுத்தப்படுத்தி வச்சுருக்கேன். தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூனு, கடலை மாவு ஒரு ஸ்பூனு, அரிசி மாவு அரை ஸ்பூனு, கான் மாவு ஒரு ஸ்பூனு, மைதா மாவு அரை ஸ்பூனு, சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ரெண்டு ஸ்பூனு, தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு எண்ணெய். ஒரு பெரிய பாத்திரத்தில் நம்ம ஒரு அரை ஸ்பூனு அரிசி மாவு போட்டுக்கிறோம். அரை ஸ்பூன் மைதா மாவு, கடல மாவு, ஒரு ஸ்பூனு தனி மிளகாத்தூள், ஒரு ரெண்டு ஸ்பூனு சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு. இது எல்லாத்தையும் ஒன்றா கலக்கணும். இந்த மாவுலாம் ஏன் போடுறோன்னா, இந்த மீனில் இந்த மசாலாலாம் ஒட்டணுங்கிறதுக்காக தான் இந்த மாவெல்லாம் நம்ம கலந்துக்கிறோம். இதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா குழச்சி வைக்கணும். நல்லா நம்ம எவ்வளோ மீன் வச்சுருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மசாலாவை கலந்துக்கங்க. மசாலாவை நம்ம இந்த மாதிரி திக்காக குழச்சி வச்சுக்கணும். அது இந்த அளவுக்கு. இப்போ இதில் இந்த மீனை போட்டு நம்ம ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருவோம். இந்த மாதிரி ஒவ்வொரு மீனாக எடுத்து எல்லா இடத்துலையும் இந்த மசாலாவை நல்லா தடவணும். அதாவது இந்த இந்த பகுதி, வயிறு பகுதி நல்லா தடவி வச்சுக்கணும். ஒவ்வொரு மீனாக எடுத்து போட்டு நீங்கள் அதுமாரி செய்யுங்க. இதை பாருங்க, ரொம்ப ரொம்ப சுவையாக மணமாக இருக்கக்கூடியது. இந்த விசேஷ வீடுகளில் இந்த மாதிரி மீனை பொரித்து வைப்பாங்க. ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த அளவுக்கு நம்ம மசாலாவை போட்டு ஊற வச்சு வச்சுருப்போம். எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம இப்போ இதில் இந்த மீனை அப்படியே போட்டு பொரித்து எடுக்கலாம்.
நல்லா மீன் பொரிஞ்ச பிறகு அப்படியே நம்ம பெரட்டி விட வேண்டியதுதான். மீனை நம்ம அப்படியே பெரட்டி போடலாம். போய் மீன் உட்காந்துருக்கு, அப்படியே உடையாமல் அப்படியே பெரட்டி போட வேண்டியது. ஒவ்வொரு மீனாக அப்படியே நம்ம உடஞ்சிடாமல் இந்த நேரத்தில் இந்த கருவேப்பிலையை போட்டு நம்ம இந்த மீனில் எடுத்துட வேண்டியதுதான். எடுத்துடலாம். மீனை வெந்துட்டு நம்ம எடுத்துடலாம். பாருங்கள் எப்படி நான் ஜம்முன்னு இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. இந்த கருவேப்பிலை போட்டுட்டு ஒரு நல்ல வாசனை கொடுக்கும். அதனால தான் எடுக்கிற நேரத்தில் கருவேப்பிலை போடுறோம் நம்ம. நம்ம அதை டேஸ்ட் பார்க்கலாம். ம், நல்லா மணமாக இருக்குது. மசாலாலாம் ரொம்ப நேரம் ஊற வச்சனால நல்லா உள்ளே இறங்கி அருமையாக வந்திருக்கு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு தரமான சங்கரா மீன் வறுவலோ சிக்ஸ்டி ஃபைவ் எது வேணாலும் நீங்கள் வச்சுங்க, தரமாக இருக்குது. இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் என்னன்னைக்கு எனக்கு வேணும். நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் புதிய புதிய சமையலை நான் தொடர்ந்து போட்டுகிட்டே இருக்க முடியும். உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு வேணும். நன்றி உறவுகளே.